Praise the Lord. கிருபையின் வார்த்தை தேவன் கொடுக்கிற இந்த காலை வேளை அருமையான வார்த்தை, ஆழமான வார்த்தை, சிந்திக்கக்கூடிய வார்த்தை. ஆனால் கர்த்தருடைய கிருபையோ நம்மேல் எப்போதும் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாய் தேவன் பேசுகிற வார்த்தை சங்கீதம் 136ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைத்தவர் ஒருவர் இருக்கிறார். இல்லாத நேரத்திலே நம்மை நினைத்தவர் ஒருவர் இருக்கிறார். வியாதிப்பட்ட நேரத்திலே நம்மை நினைத்தவர் ஒருவர் இருக்கிறார். கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கும் பொழுது நம்மை நினைத்தவர் ஒருவர் இருக்கிறார். உலக மனுஷருக்கு முன்பதாக சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு கலங்கின நேரத்திலே கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்த்தாரே, அந்த கிருபையை நினைத்து தாவீது அழகாய் சொல்லுகிறான், நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனுடைய கிருபை இந்த கடைசி மாதங்களிலே புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற நமக்கு என்றைக்கும் இருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர் அவர். இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாக புறப்பட்டு போகிறார்கள். லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே பார்க்கும் பொழுது இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாக போகிறார்கள். ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் ஆயக்காரன். ஆனால் இரண்டு பேரின் ஜெபமும் வித்தியாசம் காணப்படுகிறது. ஒருவன் பரிசேயன் மற்றவனை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறான், நான் அவனைப் போல அல்ல என்று தனக்குள்ளாக அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவனுடைய ஜெபம் தனக்குள்ளாகவே மேட்டுமையான பேசை வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் மற்றவனோ மார்பிலே அடித்துக்கொண்டு தன் கண்களை வானத்திற்கு நேராக ஏறெடுக்க துணியாதபடி தன் கண்களை தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக மார்பிலே அடித்துக்கொண்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகிறான், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான். இந்த காலவேளையிலே ஒருவேளை இந்த கடந்து வந்த பாதைகள் இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் எப்படிப்பட்ட பாதையிலே கடந்து வந்தீர்களோ கர்த்தர் அறிவார். ஆனால் ஒன்றை மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு மனிதன் தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிறானோ கர்த்தர் அந்த மனிதனை உயர்த்துவார். நீதிமான் ஆக்கப்படுவது கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்துவதற்கு அடையாளம்.
அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டான். இன்றைக்கு நீதிமான் என்கிற ஒரு பட்டத்தை இந்த வருஷத்தின் கடைசியிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க விரும்புகிறார். விரும்புகிற காரியம் என்ன? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிக்க வேண்டும். அதைத்தான் தாவீது சொல்லும் பொழுது, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருந்து புறப்படும். துதிக்கக்கூடிய ஜனங்கள் இந்த நாளிலே ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நம்முடைய தாழ்மை நம்மை உயர்த்தும். ஆண்டவராகிய இயேசு சிலுவையின் முடிவு பரியந்தம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே தம்மை தாமே தாழ்த்தினார். பிதாவாகிய தேவன் அவரை உயர்த்தினார். ஒரு மனிதன் உயர்த்தப்பட நீதிமானாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவ சமூகத்திலே இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நம்மை தாழ்த்துவோம், கிருபையை பெற்றுக்கொள்வோம், கிருபையை பற்றிக் கொள்வோம். தேவன் அளவில்லாமல் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.